ஹாய் வணக்கம். இந்த 50 சட்னியில் இன்றைக்கி Day 3 chutney வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூடான இட்லியோட அந்த வேர்க்கடலை சட்னியை நல்லா தண்ணியாக அரைச்சி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன் ஒரு கிண்ணம், அரை முடி தேங்காய், 3 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா ஒரே வெங்காயமாக எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா காரத்துக்கு, புளி, உப்பு. புளி சின்ன துண்டு தான். தேங்காவை ஃபஸ்ட்டு கீனி கழுவிட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம அந்த பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறத நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை தனியாக ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து இதை வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், காஞ்ச மிளகா இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியும் உப்பும் சேர்த்து அதையும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். வேர்க்கடலை நல்லா ஆறிடுச்சு. ஸோ தோலை உதுத்து எடுத்துக்கிட்டு நம்ம தேங்காவை அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதே மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகாவும் புளியும் போட்டுக்கலாம். இந்த வேர்க்கடலையை தோலை ஜலிச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதை மட்டும் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த வெங்காயம் ஆறிட்டுருக்கோம். ஸோ அதையும் இதில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கணும். நம்ம ஆல்ரெடி தாளித்து வச்சுருக்கோம் கிண்ணத்தில். ஸோ அதோடு இதை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டால் சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.